ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கர்த்தர் கிருபையில நீங்கள் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆதி முதல்ல இருந்து நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா, ஒன்றே குலம் ஒருவனே தேவன்ற ஒரு தெளிந்த அறிவோட கூடி வாழ்ந்த இனம் தான் நம்மளுடைய முன்னோர்கள். அப்படிப்பட்டதுல காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக கூறுபட்டு போனதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாதியில் வந்த பல கோடி ஜாதி தாங்க என்று நல்லா புரிஞ்சிருந்தாங்க நம்மளுடைய அறிஞர்கள். அறிஞர்கள் நம்ம நாட்டுக்குள்ள வந்ததுனால தான் இவ்வளோ அவல நிலைன்னு சொல்லிட்டு நம்ம அறிஞர்கள் உறுதிப்படுத்தினாங்க. 1000 தெய்வம் இருக்குன்னு சொல்லிட்டு நம் முன்னோர்கள் அலைஞ்சு திரியிற அறிவாளியா மாறினாங்க. மூடு பனி எப்படியோ ஒரு இடத்தையோ இல்லை ஒரு பெரிய பள்ளத்தாக்கையோ மூடிடுதோ, அதே மாதிரி நம்மளோட முன்னோர்களுடைய தெளிந்த அறிவை மறைச்சிட்டு மூட நம்பிக்கைகளை பரவிச்சு. நம் முன்னோர்கள் மூட நம்பிக்கைகளையும் மூட கொள்கைகளிலையும் மூழ்கி இருக்கும்போது பலர் அதுல இருந்து எப்படியாவது நம்மளுடைய முன்னோர்களை மீட்டு எடுத்துடணும்னு இருந்தாங்க பலர். அதுலேயும் இடி முழக்கத்தோட புறப்பட்டவர் தான் ஈரோட்டு சிங்கம் தந்தை பெரியார் அவர்கள். நம் முன்னோர்கள் நினைச்சாங்க, இறைவன் மலரின் மனம் போன்றவன், இறைவன் குளிரின் பனி போன்றவன் நினைச்சாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு என்ன தெரியுமா நினைச்சாங்க? இறைவன் கல்லால் ஆனவங்க, இறைவன் மரத்தால் ஆனவங்க, இறைவன் தங்கத்தினால ஆனவங்க, இறைவன் மரத்தால் ஆனவங்க, இறைவன் இரும்பால் ஆனவங்கன்னு நினைச்சாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு இறைவன் கேட்பது பச்சரிசி பொங்கல், இறைவன் கேட்பது பால் அபிஷேகம், இறைவன் கேட்பது பழ அபிஷேகம், இறைவன் கேட்பது வாய்க்கு ருசியான வடை பாயாசம்னு நினைச்சாங்க. அப்படின்னு மாறி போயிடுச்சு. கொஞ்சம் மேலே போய் பார்த்தீங்கன்னா, இறைவனுக்கு கோயில் வேணும், குளம் வேணும், ரெண்டு ரெண்டு ஒய்ஃப் வேணும், முடி வேணும், காணிக்க வேணும், சம்பிரதாயம் சாஸ்திரி சம்பிரதாயம் ஃபாலோ பண்ணணும், சடங்கு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய முன்னோர்களை பிரெயின் வாஷ் பண்ணாங்க ஆரியர்கள். அப்போ நம் பெரியாருக்கு, நம்மளோட தந்தை பெரியாருக்கு வந்துச்சு பாருங்க கோவம். சிங்கம் கர்ஜிக்கிற மாதிரி கர்ஜித்தாரு. ஆரியர்கள் மூலயமா நம்ம நாட்டுக்கு வந்த மூட நம்பிக்கைகள், அதாவது வந்து ஓவியத்தை வரைஞ்சிட்டு அதை தெய்வமா நம்மளை கும்பிட சொன்னாங்க. மரத்துல துணியை கட்டிட்டு அதுல குங்கும பொட்டை வச்சுட்டு அதை நம்மளை தெய்வமா கும்பிட சொன்னாங்க.
மண்ணை பிசைஞ்சு செங்கல் செஞ்சு அது பொட்டு வச்சு அதை தெய்வமாக கும்பிட சொன்னாங்க. ஐம்பூதங்களை தெய்வமாக கும்பிட சொன்னாங்க. ஐம்பூதங்கள் அதாவது வந்து நெருப்பு, காற்று, தண்ணி இதெல்லாம் கும்பிட சொன்னாங்க. அப்புறம் அனிமல்ஸ், அதாவது சிங்கம், புலி, குரங்கு, மாடு, அப்புறம் பன்னி, மயில் இதெல்லாம் தெய்வமாக நம்மளை கும்பிட சொன்னாங்க. ஆனால் பெரியார் வந்து என்ன தெரியுமா சொன்னார்? அதெல்லாம் கும்பிடக்கூடாது, அது தப்பான இது அப்படின்னு சொன்னார். அதை தெய்வமாக சொல்கிறவன், அதை தயாரித்தவன் முட்டாளுன்னு சொன்னார். அதை கும்பிடுறவன் அதுவாது வந்து காட்டு மிராண்டி அப்படின்னு சொன்னார். இப்போ பாம்பையும் பார்ப்பவனையும் நீ கண்டா பாம்பை விடு, பார்ப்பவனை அடின்னு பெரியார் சொன்னாரு. பெரியார் இப்படி சொன்னதும் சமூகத்துல ஒரு புரட்சி உருவாச்சு. மக்கள் கிட்ட இருக்கிற இருள் கொஞ்சம் கொஞ்சமா வெளிச்சமாச்சு. இதுக்கு மேல நீங்க இதை தொடரணும் அப்படின்னா எங்களோட சேனலை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபார்வர்ட் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. Bye bye, thank you.